ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோகாலயம் ட்ரஸ்டினுடைய முப்பதாம் ஆண்டு குருபூஜை விழாவும் சற்குரு சீரோபிக்ஷனுடைய இருபத்தி ஏழாம் ஆண்டு குருபூஜை விழாவும் வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை கல்யாணி திருமண மண்டபம் மாங்காட்டில் நடைபெற உள்ளது. அனுமதி முழுக்க முழுக்க இலவசம். இந்த குரு பூஜையினுடைய சிறப்பம்சங்கள், இந்த குரு பூஜையில் கலந்து கொள்கின்ற அனைவருக்குமே நோயின்றி வாழ்வதற்குரிய பஞ்சபூத முத்திரைகள், எளிமையான நாடி சுத்தி, சங்கடங்கள் நீக்கக்கூடிய சக்கரா தியானம் போன்ற பயிற்சிகள், உணவு முறை, செல்வ வளம் தரக்கூடிய அற்புதமான முத்திரைகள், வாழ்க்கையில் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்குரிய யோக ரகசியங்கள், இவை அனைத்துமே பயிற்றுவிக்கின்றேன். அன்றைய தினம் மதியம் ஒரு பன்னெண்டு முப்பது மணி அளவில் நூற்றி எட்டு தீபங்கள் ஏற்றப்படும். அந்த நூற்றி எட்டு தீபத்தில் சற்குரு சீரோ பிக்ஷு, பகவான் ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி, வல்லநாடு சாது சிதம்பர சுவாமிகள் மற்றும் எல்லா சித்தர்களும் அந்த தீபத்தில் அருவுருவாக இருந்து அனைவருக்கும் அருள்பாலிக்கக்கூடிய அற்புதமான நேரம். இந்த விழாவிலே குருவினுடைய அனுகிரகத்தோடு நான் எழுதிய சுகர் நீக்கும் சுகமான யோக முத்ரா அப்படிங்கிற புத்தகம் வெளியீடு நடைபெற உள்ளது. இதில் சுகர் வராமல் வாழ்வதற்குரிய எளிமையான முத்திரைகள், நாடி சுத்தி, தியானம், யோகாசனம், உணவு முறை அனைத்தையும் சிறப்பாக விளக்கியுள்ளேன். இந்த புத்தகம் அன்றைய தினம் வெளியிட உள்ளோம். அதோடு ஆரோக்கிய வாழ்வு தரும் அற்புத முத்திரைகள் எழுபத்தி ஐந்து அப்படின்னு ஒரு எழுபத்தைந்து அற்புதமான முத்திரைகள் இந்த புத்தகமும் குருவினுடைய அனுகிரகத்தோடு எழுதியிருக்கிறேன். இதில் முத்திரைகள் படத்துடன் ஒவ்வொரு நோய்க்கும் என்ன மாதிரி முத்திரைகள் செய்ய வேண்டும் என்ற எளிமையான விளக்கத்தோடு இந்த முத்திரைகள் இந்த புத்தகத்தை வடிவமைத்துள்ளேன். இந்த புத்தகமும் அன்றைய தினம் வெளியிட உள்ளது. இதற்கு அடுத்தாற்போல் ஒரு மிக அற்புதமான ஒரு நிகழ்வு. இப்போ வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்று வந்து சர்வதேச தியான நாளாக க ஐநா சபையில் எல்லாருமே சேர்ந்து அதை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அப்போ நாம் இன்றைய தினம் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த இந்த விழாவில் கலந்துக்கிடுறாங்க. ஐநூறு பேர்களுக்கும் மேற்பட்டவர்களை ஒரே இடத்தில் அந்த திருமண மண்டபத்தில் அமர வைத்து உலக நன்மைக்காக சக்கரா தியான பயிற்சி நடைபெற உள்ளது. இதை வந்து நோவா வேர்ல்டு ரெக்கார்டில் இடம்பெறுவதற்கு அவர்களை அழைத்துள்ளோம். ஸோ இதில் கலந்து கொள்ளுங்கள். இந்த சக்கரா தியானத்தை உங்களுக்காக பயிலுங்கள், உங்கள் உடல்நலனுக்காக பயிலுங்கள், மன அமைதிக்காக பயிலுங்கள். உலகம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் அன்றைய தினம் கூட்டாக அமர்ந்து ஒரு தியான பயிற்சியை மேற்கொள்வோம். அதை ஒரு வேர்ல்டு ரெக்கார்டாகவும் கிரியேட் பண்ணுவோம். தொடர்ந்து வாழ்க்கையில் வளமாக வாழ்வோம். இந்த குரு பூஜை விழாவில் ஒவ்வொருவரும் கலந்து குரு அருள் பெற அன்புடன் அழைக்கின்றேன். அனுமதி இலவசம்.
உடம்பிற்கோர் மருந்து நல்ல உழைப்பு, உள்ளத்திற்கோர் மருந்து நல்ல நினைப்பு. ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். தியானம் செய்வோம், பரிபூர்ண நிலையடைவோம். நன்றி, வணக்கம்.